Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான ராகி சேமியா புட்டு தான் பண்ண போகிறோம். இந்த ராகி சேமியா புட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. புட்டு பண்ணுறதுக்கு நான் ஒரு பாக்கெட்டு ராகி சேமியா எடுத்துருக்கிறேன். இப்போ பாக்கெட்டை கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாக்கெட்டை கட் பண்ணி ராகி சேமியாவை தண்ணியில் சேர்த்துடலாம். ராகி சேமியாவை தண்ணியில் நல்லா மூழ்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ராகி சேமியாவை தண்ணியிலேருந்து லைட்டாக பிழிஞ்சு எடுத்து ஒரு இட்லி தட்டில் ஒரு காட்டன் கிளாத் போட்டு வச்சுருக்கிறேன். அதில் அப்படியே உதுத்து விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரியே எல்லா ராகி சேமியாவையும் இட்லி தட்டில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் இட்லி பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றி சூடுபடுத்தியிருக்கிறேன். தண்ணி சூடானதும் இப்போ இட்லி தட்டை எடுத்து வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக ராகி சேமியா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா உதுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ராகி சேமியா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.